முதல்வர் தொகுதியிலேயே ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்துள்ளது. பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? பாஜக கல்வி பிரிவு சென்னை மாவட்ட தலைவர் நித்யா கேள்வி. சக்தி ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமான samayapuram அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கல்வியாளர் பிரிவு சென்னை மாவட்ட தலைவர் நித்யா வருகை புரிந்து சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நித்யா, திருச்சி மண்ணில் கால் வைத்ததற்கு பல காரணங்கள் உள்ளது. அதை தாண்டி அம்மனை தரிசனம் செய்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. திருப்திகரமான தரிசனம் கிடைத்தது. அம்மனிடம் எது கேட்டாலும் கிடைக்கும் என சொல்வார்கள். அந்த நம்பிக்கையில் தான் இங்கு வந்துள்ளேன். எனக்காக மட்டும் வேண்டாமல் தற்போது உள்ள சூழலில் கொலை, கொள்ளை, மேலும் கள்ளக்குறிச்சி சம்பவம், தினம்தோறும் பாலியல் பலாத்காரம், ரவுடிசம் பெருகி குண்டாஸ் அதிகரித்துள்ளது. இதற்கு தற்போது உள்ள அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் 7 மணிக்கு கொலை செய்துவிட்டு செல்கின்றார்கள். அதற்கான நடவடிக்கை இல்லை. ஆனால் அடுத்த நாள் என்கவுண்டர் என தெரிவிக்கின்றனர். நமக்கான பாதுகாப்பு என்பது இல்லை. எதற்காக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? மக்களுக்கு எந்தவித பாதுகாப்பு உறுதி செய்துள்ளனர் என்பதை உறுதி செய்ய வேண்டும். இதை பாஜக சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கின்றேன். ஜெர்மனி தேர்வுக்காக படிக்க வந்து தேர்வு எழுதினேன். அம்மனிடம் கோரிக்கையாக வைத்துள்ளேன். எனது குழந்தை ஜெர்மனி செல்ல வேண்டும், கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் திருச்சி மண்ணில் வந்தது மகிழ்ச்சியை தருகின்றது. என்கவுண்டர் குறித்த கேள்விக்கு பொதுமக்களாகிய நாங்கள் சாலையில் கடந்து செல்லும் பொழுது ஒரு கொலை நடப்பது என்பதை எப்படி நாங்கள் வரவேற்போம்? அதை நாங்கள் கண்டிக்கின்றோம். கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தோம். என்கவுண்டர் என சொல்லி ஒரு வாரத்தில் முடித்து விடுகின்றார்கள். நார்த் சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் எவ்வளவு முக்கியம் என்பது எங்களுக்கு தெரியும். அவரையே தெருவில் கொலை செய்துள்ளார்கள். முதல்வர் தொகுதியிலேயே ஒரு கொலை நடந்துள்ளது. அப்படி என்றால் எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பெண் பாராளுமன்ற உறுப்பினர் தலையீடு உள்ளதாக தெரிவிக்கின்றனர். குறித்த கேள்விக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல பின்னணிகள் உள்ளது. அதனை முழுமையாக ஆராய்ந்து நல்லதொரு தீர்ப்பை உண்மையான குற்றவாளிகளுக்கு வழங்க வேண்டியது அரசின் கடமை. பெண் பாராளுமன்ற உறுப்பினர் குறித்த கேள்விக்கு அது பற்றிய கருத்து நான் தெரிவிக்க விரும்பவில்லை. அதன் பின்னணியில் பலர் வெளிவருவார்கள். இதை தமிழக அரசே வெளியே கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார்.
எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்திருந்தேன். எக்ஸாம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அம்மன் கிட்ட நான் ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கேன், என் பாப்பா வந்து ஜெர்மனி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ அந்த நம்பிக்கையில் இன்றைக்கி இங்கே திருச்சி மண்ணில் வந்து வேண்டினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
இந்த ஆட்சியில் என்கவுண்டர் அதிகங்கிறீங்க, அந்த என்கவுண்டரை பற்றி என்ன?
நீங்கள் சொல்லுங்கள், என்கவுண்டருன்றது வரவேற்கத்தக்கதா? மக்கள் நாங்கள் டெய்லி ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு கொலை நடக்குதுன்னும் போது அது எப்படி வரவேற்க மாதிரி இருக்கும்? அதை கண்டிப்பாக நாங்கள் கண்டிச்சே ஆகும். ஆர்ப்பாட்டமும் பண்ணோம் நாங்கள். பட் எங்களை வந்து வாய் அடைக்கிறதுக்கு என்கவுண்டர்னு ஒரு சின்ன ஒரு பதிலை சொல்லி முடிச்சிட்டாங்க. பட் இதுக்குள்ளே எத்தனை விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எங்கள் ஏரியா நார்த் மெட்ராஸில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான பர்சன் எங்களுக்கு தெரியும். பட் அவரையே இப்படி வந்து ஒரு ஓப்பன் ஸ்ட்ரீட்டில் கொன்றிருக்காங்க அப்படின்னாக்கா எங்களோட சேஃப்டி எங்கே இருக்குது? தமிழக மக்கள், அதுவும் எங்கள் தொகுதி வந்து சிஎம்மோட தொகுதி, அங்கேயே ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னாக்கா எங்களோட சேஃப்டி இல்லைன்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு எம்பி, ஒரு பெண் எம்பி இதாக சொல்கிறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இதுக்கு பின்னணியில் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே கண்டு ஆராய்ஞ்சு கரெக்டான தீர்ப்பு கொடுக்கறது கவர்மெண்ட்டோட வேலை. அதனால் இதை வந்து நான் என்னோட சஜஷனுக்கு விடாமல் கரெக்டான விஷயங்களை ஆராய்ஞ்சு தகுந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அது அந்த பெண் எம்பி எந்த தொகுதி என்னங்கிறத சொல்ல முடியுங்களா?
அதோட கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்பலை. ஏன்னா இது உள்ள நிறைய பேர் வெளியே வருவாங்க. ஸோ அது எல்லாமே நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட விட்டுடுறேன். Thank you so much.
Okay ma'am.